வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகை திட்டம் மீதே எனது முழு கவனம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. நாளை விண்ணில் ஏவப்படுகிறது சந்திராயன் த்ரீ விண்கலம். திருப்பதி கோவிலில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் வழிபாடு. பொறியியல் கலந்தாய்வு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது, அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. வெள்ளம் பாதித்த பகுதியை பார்வையிட சென்ற எம்எல்ஏ கன்னத்தில் பலார், இப்போது ஏன் வந்தாய் என பெண் கோபம். இமாச்சல பிரதேசத்தில் தொடரும் கனமழை, பலி எண்ணிக்கை தொண்ணூறை நெருங்கியது. மக்களிடம் கனிவாக பழகுங்கள், அவர்கள்தான் நம் உண்மையான மேலதிகாரிகள் என இந்திய குடிமை பணி தேர்வில் வெற்றி பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை வழங்கினார். சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த குடிமை பணிகள் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அப்போது அண்ணா மேலாண்மை கல்லூரியில் பயின்று தேர்ச்சி பெற்ற பத்தொன்பது பேர் உட்பட குடிமை பணி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்து மூன்று பேருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு மற்றும் வாழ்த்து தெரிவித்தார். இதன்பின் பாராட்டு விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஐ ஏ எஸ், I P S என்பது மிகவும் கடமை பொறுப்புமிக்க பதவிகளாகும். இத்தகைய உயர் பதவிகளுக்கு உங்களை உயர்த்தியவர்களை வாழ்க்கையில் எந்நாளும் மறவாமல் இருக்க வேண்டும் என கூறினார். மேலும் மக்களிடம் கனிவாக பழகுங்கள், அவர்கள்தான் நம் உண்மையான மேலதிகாரிகள், மக்களிடம்தான் நாம் நன்மதிப்பை பெற வேண்டும் என குடிமை பணி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்துவதில்தான் முழு கவனமும் உள்ளது எனவும், எந்த சிக்கலும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் செயல்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். நாளை சந்திராயன் த்ரீ விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதை முன்னிட்டு இஸ்ரோ விஞ்ஞானிகள் திருப்பதி கோவிலில் தரிசனம் செய்தனர். சந்திராயன் த்ரீ விண்கலம் நாளை ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து இஸ்ரோ மூலம் விண்ணில் செலுத்தப்படுகிறது. நிலவின் தென் துருவத்திற்கு அனுப்பப்பட உள்ள இந்த சந்திராயன் த்ரீ விண்கலம் சுமார் அறுநூற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மூவாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ எடை கொண்ட சந்திராயன் த்ரீ விண்கலம் நாளை பிற்பகல் இரண்டு முப்பத்தைந்து மணிக்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. ஏற்கனவே சந்திராயன் த்ரீ விண்கலத்தின் இறுதிக்கட்ட சோதனைகளும் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட நிலையில் நாளை செலுத்தப்பட உள்ள சந்திராயன் த்ரீ விண்கலம் வெற்றியடைய வேண்டும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர்.
ஜூலை இருபத்தி இரண்டில் பொறியியல் கலந்தாய்வு துவங்குகிறது எனவும் இந்த ஆண்டு இரண்டு புதிய பாடப்பிரிவுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். நடப்பு கல்வியாண்டுக்கான பொறியியல் கலந்தாய்வுக்கான அட்டவணையை உயர் கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் பொறியியல் கல்லூரிகளின் கலந்தாய்வு வரும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கும் என தெரிவித்தார். மேலும் ஜூலை இருபத்தி இரண்டு முதல் ஜூலை இருபத்தி எட்டு வரையில் சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு முதற்கட்ட கலந்தாய்வு துவங்கும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஜூலை இருபத்தி எட்டு முதல் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரையில் முதற்கட்ட கலந்தாய்வும், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் இரண்டாம் கட்ட கலந்தாய்வும், மூன்றாவது கட்ட கலந்தாய்வு இருபத்தி இரண்டாம் தேதி ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரையிலும் நடைபெறும் எனவும், வழக்கமாக நான்கு சுற்றுகளாக நடைபெறும் பொது கலந்தாய்வு மூன்று சுற்றுகளாக குறைக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தன்னை கன்னத்தில் அறைந்த பெண் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று எம் எல் ஏ ஈஸ்வர் சிங் கூறியுள்ளார். பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் சமீபத்தில் பெய்த கனமழைக்கு இறந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் ஏழு பேர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் ஜனநாயக ஜனதா கட்சி எம் எல் ஏ ஈஸ்வர் சிங் வெள்ளம் ஏற்பட்ட கிராம பகுதிகளில் ஆய்வு செய்வதற்காக சென்றுள்ளார். இந்நிலையில் வெள்ள பாதிப்பினால் பாதிக்கப்பட்டிருந்த பெண் ஒருவர் ஈஸ்வர் சிங்கிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு எம்எல்ஏவை சட்டென்று கன்னத்தில் அறைந்தார். இந்த சம்பவத்தை அடுத்து அந்த பெண்ணுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என ஈஸ்வர் சிங் கூறியுள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் கனமழையால் பலி எண்ணிக்கை தொன்னூறை நெருங்கியுள்ளது. இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டில் தொடர் கனமழையால் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் அதிகரித்து காணப்படுகின்றன. இமாச்சல பிரதேசத்தில் கனமழையால் பலி எண்ணிக்கை தொன்னூறை நெருங்கியுள்ளது. கடந்த நான்கு நாட்களில் முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். உத்தரகாண்டில் தனவுரி, ருத்ரபிரயாக் மற்றும் கான்பூர் உள்ளிட்ட சில பகுதிகளில் இன்றும் நாளையும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரூர்க்கி, லக்சார் மற்றும் பகவான்பூர் ஆகிய பகுதிகளில் வருகிற பதினைந்தாம் தேதி மற்றும் பதினாறாம் தேதி ஆகிய நாட்களில் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து கனமழை எச்சரிக்கை விடப்பட்டு உள்ளதை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டின் பல்வேறு தொழில்நுட்ப திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் முப்பத்து நான்கு புள்ளி அறுபத்து ஐந்து கோடியில் அமைக்கப்பட்டுள்ள போர் பாயிண்ட் ஓ தொழில்நுட்ப மையத்தை tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். கோட்டூரில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பணிபுரியும் மகளிருக்கான பதினாறு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தங்கும் விடுதிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்.
பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மக்ரோன் அழைப்பின் பேரில் ஜூலை பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய இரண்டு நாட்கள் பயணமாக பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு விமானத்தில் புறப்பட்டு சென்றார். நாளை ஜூலை பதினான்காம் தேதி பிரான்ஸ் அதன் தேசிய தினத்தை கொண்டாட உள்ள நிலையில் பிரதமருக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டதன் பேரில் பிரதமர் மோடி பிரான்ஸ் நாட்டிற்கு விமானம் மூலம் புறப்பட்டார். அங்கு அவர் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனுடன் இரு நாடுகளின் உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். மேலும் பிரான்ஸ் தேசிய தினமான பாஸ்டில் தின அணிவகுப்பின் ஒரு பகுதியாக இந்திய முப்படை வீரர்களும் இந்திய விமானப்படை விமானமும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றனர். கவிஞர் வைரமுத்துவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். கவிஞர் வைரமுத்துவின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அவரது இல்லத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், கவி பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் கவிக்கு இது எழுபதாவது பிறந்த நாள். இன்னும் பல படைப்புகளை தருக கவிஞரே. உமது திரைமொழியும் கவிமொழியும் தமிழ் மொழியை இன்னும் பல்லாண்டு வளர்க்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று ஒரு மணி நேரத்தில் டிராக்டர்கள் மூலம் குடிநீர் வழங்க திமுக எம்பி கனிமொழி நடவடிக்கை எடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கிராம ஊராட்சியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கும் இங்கு கடந்த நான்கு மாதங்களாக குடிநீர் விநியோகம் இல்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் வரும் பதினேழாம் தேதி சீராக குடிநீர் விநியோகம் வலியுறுத்தி கிராம மக்கள் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் கழுகுமலையில் நிகழ்ச்சிக்கு சென்ற கனிமொழி எம்பி வாகனத்தினை வானரமுட்டி பகுதி பெண்கள் வழிமறைத்து குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து கனிமொழி எம்பி தற்காலிக ஏற்பாடாக டிராக்டர்கள் மூலம் குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேளாண் விரிவாக்க மைய அதிகாரியை கைது செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் பெரணமல்லூர் ஒன்றியத்தில் வேளாண் விரிவாக்க மையத்தில் விவசாயிகளுக்கான அரசு சலுகைகள் மற்றும் மானிய விலையில் இடுபொருட்கள் வழங்குவதில் பாரபட்சம் காட்டுவதாக tamilnadu விவசாய சங்க நிர்வாகிகள் நேரில் சென்று வேளாண் விரிவாக்க அதிகாரி கோவிந்தராசன் என்பவரிடம் முறையிட்ட போது அவர் விவசாய சங்க நிர்வாகிகளை தரக்குறைவாக பேசியதால் அவரை கைது செய்ய வலியுறுத்தி tamilnadu விவசாய சங்கம் சார்பில் வேளாண் விரிவாக்க மையத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூரில் தமிழக ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய கோரி மதிமுக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.
மதிமுக மாநகர் மாவட்ட துணை செயலாளர் குமார் துவக்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஆர் என் ரவிக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வரும் நிலையில் திருப்பூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர் சு குமார் தலைமையில் நடைபெற்ற கையெழுத்து நிகழ்வை மண்டல தலைவர் கோவிந்தராஜ் துவக்கி வைத்தார். தொடர்ந்து மதிமுகவினர், வணிகர்கள் பொதுமக்களிடம் துண்டு பிரச்சுரங்களை வழங்கி பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சக்திவேல், மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் ரத்தினசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆம்பூரில் மாட்டு வண்டியும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கன்னிகாபுரம் பகுதியில் உள்ள சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஓரம் மாட்டு வண்டியும் இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த ஆம்பூர் சான்றோர் குப்பம் பகுதியைச் சேர்ந்த முதியவர் செல்வநாதன் என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் முதியவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. உடுமலையில் வனத்துறை அலுவலகத்தின் முன்பு நில உரிமை வழங்கவும் சாலை வசதி ஏற்படுத்தி தர வலியுறுத்தியும் மலைவாழ் மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பல்வேறு மலைவாழ் குடியிருப்பு பகுதிகளில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு சரிவர சாலை வசதி இல்லாததால் அவசர சிகிச்சை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க கரடு முரடான மலைப்பாதையை பயன்படுத்தி வருகின்றனர். உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியாததால் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளது. இதனால் சரியான சாலை வசதி மற்றும் வன உரிமை சட்டப்படி நில உரிமை வழங்கவும் வலியுறுத்தி உடுமலை வனசரக அலுவலகம் முன்பு திரண்ட மலைவாழ் மக்கள் பாரம்பரிய நடனம் ஆடி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி காவல் நிலையத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் மணிவண்ணன் ஆய்வு மேற்கொண்டார். வேலூர் மாவட்டம் காட்பாடி காவல் நிலையத்தில் ஆண்டிற்கு ஒருமுறை ஆய்வு மேற்கொள்வது வழக்கம். அதன்படி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மணிவண்ணன் காட்பாடி காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது அங்கிருந்த கோப்புகளை ஆய்வு செய்து அதில் உள்ள விவரங்களை கேட்டறிந்தார்.
இப்போ எல்லா கஞ்சா செல்லர்ஸ் எல்லாருமே உள்ளே பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒன்று அதை பார்த்தீங்கன்னா இப்போ ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டில் தான் வருது. ஸோ இதெல்லாம் வந்து மஃப்டியில் ஆளை போட்டு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ கஞ்சா பிடிச்சிருக்கோம். லாஸ்ட் வீக்கில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஆறு கிலோ கஞ்சா பிடிச்சிருக்கோம். ஸோ இது மாதிரி மூவ்மெண்ட் எல்லாம் டக்கு கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க மேலே வந்து குண்டர் தடுப்பு ச சட்டம் பா பாயும். யார் கஞ்சா விற்றாலும் வந்து குண்டர் தடுப்பு சட்டம் பாயும்.
ராணிப்பேட்டையில் துப்புரவு பணியாளர்கள் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு கவனத்தை ஈர்க்கும் விதமாக கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கான்ட்ராக்ட் சுய உதவி குழுக்களின் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்துவது என வலியுறுத்தி ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கான்ட்ராக்ட் முறையை முற்றிலுமாக விட்டு அதை கான்ட்ராக்ட் துப்புரவு தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்தி காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், ஓய்வு பெற்றவர்களுக்கு பென்ஷன் வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கவும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரையில் தேங்காயை அரசு கொள்முதல் செய்ய கோரி தென்னை விவசாயிகள் சாலையில் தேங்காய் உடைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை சோழவந்தான் கறிக்கடை வீதியில் தென்னை விவசாயிகள் சங்கம் சார்பில் பச்சை தேங்காய் கிலோவிற்கு ஐம்பது ரூபாயும் கொப்பரை தேங்காய் கிலோவிற்கு நூற்று நாற்பது ரூபாய் என உயர்த்தி தரக்கோரியும் தென்னை விவசாயிகளிடம் இருந்து தமிழக அரசு நேரடி கொள்முதல் செய்ய வலியுறுத்தியும் சாலையில் தேங்காய் உடைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் tamilnadu விவசாய சங்க மாவட்ட தலைவர் வேல்பாண்டி, மாவட்ட தென்னை விவசாய சங்க தலைவர் பிச்சை மற்றும் பொருளாளர் சீதாராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஆகவே அரசு உடனடியாக இந்த தென்னை விவசாயிகளுடைய கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு தேங்காய்க்கு உரிய விலை கொடுக்கணும். அதே மாதிரி நூற்றி நாற்பது ரூபாய் கொப்பரை என்பதை ஆண்டு முழுவதும் கொள்முதல் பண்ணணும். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் கொள்முதல் பண்ணுறாங்க. இப்போ கூட அரசு, தமிழக அரசு வந்து ஆண்டு முழுவதும் நாங்கள் கேட்குறோம், இரட்டி பார்க்குறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய நாற்பத்தஞ்சாயிரம் டன்னுன்றதை தொண்ணூறாயிரம் டன்னாக வந்து கொள்முதல் பண்ணுங்கன்னு சொல்லி மத்திய அரசுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதுறாரு. அதெல்லாம் இல்லை, வருடம் முழுவதும் வேளாண் விற்பனை குழுக்கள் மூலமாக விவசாயிகள் வச்சிருக்கிறது ஒரு காயாக இருந்தால், ஒரு ரெண்டு கிலோவாக இருந்தாலும் அஞ்சு கிலோவாக இருந்தாலும் கொள்முதல் என்பது பண்ணணும். இது அரசாங்கம் அதை நோக்கி போனால் தான் தென்னை விவசாயத்தை தமிழகத்தில் பாதுகாக்க முடியும். இது ஏராளமானவருடைய வேலை வாய்ப்பு, தொழில் இவைகள் உட்பட அடங்கிய தென்னை விவசாயியுடைய வாழ்வா வாழ்வாதாரத்தை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று tamilnadu தென்னை விவசாயிகள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வேலூரில் தென்னிந்திய திருச்சபை கிறிஸ்தவர்கள் மணிப்பூர் மாநில மக்களுக்கான பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பை வலியுறுத்தி அமைதி அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேராயர் சர்மா நித்யானந்தம் தலைமையில் கிறிஸ்தவ மக்கள் மணிப்பூர் மாநிலத்தில் அங்குள்ள மக்களுக்கு பாதுகாப்பையும் பராமரிப்பையும் வலியுறுத்தி அடிப்படை உரிமைகளை இழந்து தவிக்கும் மக்களுக்கு மத்திய அரசும் மணிப்பூர் மாநில அரசும் நம்பிக்கை மிக்க வாழ்வை அவர்களுக்கு அமைதியான முறையில் ஏற்படுத்தி தரக்கோரி அமைதி அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. கொட்டும் மழையிலும் நடந்த இந்த கூட்டத்தில் திரளான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. அதன்படி tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காணப்படுவதால் வரும் ஜூலை பதினெட்டாம் தேதி வரையில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று தொன்னூற்று ஆறு ரூபாய் அதிகரித்து நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பத்து நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று இருநூற்று தொன்னூற்று ஆறு ரூபாய் அதிகரித்து நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் அதிகரித்து எழுபத்து ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. துருக்கியின் தென்மேற்கு பகுதியில் உள்ள முக்லா தீபகற்பத்தில் காட்டுத்தீ பரவி வருகிறது. முக்லாவில் உள்ள காட்டு பகுதிகளில் பற்றிய தீ கட்டுக்கடங்காமல் பரவி வருவதால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சி அளிக்கிறது. ஹெலிகாப்டர்கள் மூலம் தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஐநூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களும் பதினான்கு ஹெலிகாப்டர்கள் மற்றும் பதினோரு விமானங்களும் தீயணைப்பு பணியில் களமிறக்கப்பட்டுள்ளன. இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய பிரதமர்கள் ஆஷஸ் தொடரை வைத்து ஜாலியாக சண்டை போடும் வீடியோ வைரலாகி வருகிறது. இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா நாடுகளின் பிரதமர்கள் ரிஷி சுனக் மற்றும் அந்தோனி அல்பனீஸ் இருவரும் நேட்டோ மாநாட்டின் சந்திப்பில் கலந்து கொண்ட போது இரு பிரதமர்களும் நடந்து வரும் ஆஷஸ் தொடரை வைத்து ஒருவரை ஒருவர் ட்ரோல் செய்து கொண்டனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மீண்டும் தலைப்பு செய்திகள். மகளிர் உரிமை தொகை திட்டம் மீதே எனது முழு கவனம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. நாளை விண்ணில் ஏவப்படுகிறது சந்திராயன் த்ரீ விண்கலம். திருப்பதி கோவிலில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் வழிபாடு. பொறியியல் கலந்தாய்வு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது, அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. வெள்ளம் பாதித்த பகுதியை பார்வையிட சென்ற எம்எல்ஏ கன்னத்தில் பலார், இப்போது ஏன் வந்தாய் என பெண் கோபம். இமாச்சல பிரதேசத்தில் தொடரும் கனமழை, பலி எண்ணிக்கை தொண்ணூறை நெருங்கியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.